கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
ஹாய் ஆல், வணக்கம். This is Kaarthik Pillai from Cinema Kazhagam. Ilayaraja போட்டிருக்கக்கூடிய வழக்கு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அபத்தமான வழக்கு அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கணும் மக்களே. அதாவது நமக்கு நம்ம சினிமாவில் இருக்கிறதுனால நமக்கு சில விஷயம் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதாவது ஒரு ஒரு படங்கள் வெளியாவதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிஸ்னஸ் இருக்கின்றன. உதாரணத்துக்கு அந்த காலத்தை எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் நீங்கள் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் நீங்கள் ஒரு பூஜை போடுறீங்க. உதாரணத்துக்கு let's take Rajini film, Kamal's film, Mohan's film, இதெல்லாம் வந்து நீங்கள் பூஜை போடுறீங்க அப்படின்னாலே அந்த பர்டிகுலர் ப்ரொடியூசர், அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான ப்ரொடியூசர்ஸ் இருந்தாங்க. ஒரு கதை சொல்லுவாங்க, எப்படிங்க ஏவிஎம்லாம் படம் பண்ணுவாங்க, எப்படி அவ்வளோ படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ ஒரு கதையாக சொல்லுவாங்க. இது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அவங்க வந்து பின்னாடி ஒரு கிணறு இருக்கும், அந்த கிணத்துல வந்து பணத்தை வந்து ஃபுல்லாக பெரிய பெரிய பிளாஸ்டிக் பைகளில் கட்டி கல்லை கட்டி உள்ளே போட்டுருவாங்க. உள்ளே போட்டு வெளியே வந்து கயிறு மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கும். அதில் வந்து ஒரு ஒரு கயிறுலேயும் எத்தனை எத்தனை கோடி, இல்லை அப்போ லட்சங்கள் தான், எவ்வளோ லட்சங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு இந்த படம் எடுக்க போகிறோம், ஒரு 20 லட்சம் தேவைப்படுது அப்படின்னா இந்த கயித்தை தூக்கு அப்படிம்பாங்களாம். உடனே அந்த கயித்தை தூக்குனா அதில் வந்து மூட்டையில் 20 லட்ச ரூபாய் அப்படியே மூட்டையாக கட்டி கிணத்துல போட்டு வச்சுருப்பாங்க. அப்படிலாம் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. இது கதை பொய்யோ உண்மையோ அதை விட்டுலாங்க. ஆனால் இப்படியும் படம் பண்ண ப்ரொடியூசர்ஸ் இருந்தாங்க அந்த காலகட்டங்களில். But there are some kind of producers, அவங்களுக்கு வந்து எந்த விதமான பணமுமே இருக்காது, லாஸில் இருப்பாங்க படம் பண்ணி. ஏன் உங்களுக்கு தேவர்லாம் வந்து லாஸில் இருந்த சமயத்தில் என்னை வச்சு படம் பண்ணுங்க, நீங்கள் வந்து ப்ராஃபிட்டாக மாற்றி உங்கள் கடனை செட்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ படங்கள் கொடுத்துறது தான் எம்ஜிஆர் அவர்கள். இப்படி ரஜினி அவர்களும் பண்ணியிருக்காங்க, கமலும் பண்ணியிருக்காரு, விஜயகாந்தும் பண்ணியிருக்காரு. விஜயகாந்த்லாம் நம்ம நிறைய குறிப்பிட வேண்டியது இருக்குது. ஸோ ஏவிஎம்மில் பூஜை போடுறாங்கன்னா சில ப்ரொடியூசர்ஸ் கிட்ட 10 பைசா காசு இருக்காது. பூஜைக்கு கூட அந்த பூஜைக்கான செலவு கூட அந்த ஆக்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. கொடுத்து பூஜை போட்டால் அன்னைக்கு காலையில் பூஜையை போட்டுட்டு மதியானம் வந்து டீ பிரேக் 11 மணி டீ பிரேக் முடிச்சுட்டு பிஃபோர் லஞ்சுக்கு முன்னாடி ஒரு பார்ட் ரெக்கார்டிங்கை முடிச்சிருவாங்க. இப்படி முடித்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் வந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிற ப்ரொடியூசர்கிட்ட அவ்வளோ காசு இருக்கும். எப்படின்னா ஃபினான்ஷியல்ஸ் காசு கொடுத்துருப்பாங்க, படத்தை ஏரியா வைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வாங்குறவங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் காசு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது படத்துடைய Audio Rights. இப்போ இதுதான் முக்கியமாக இன்றைக்கி நான் பார்க்க போகிற டாப்பிக்கில் வரக்கூடிய விஷயம், இந்த Audio Rights. Ilayaraja வந்து ஒரு படத்துக்கு இசையமைக்கிறாரு, பாட்டு வந்து மியூசிக் போடுறாருனால் அதை Audio Rights வாங்குவதற்காகவே ஒரு குறிப்பிட்ட கம்பெனிஸ் வந்து அந்த ரைட்ஸை வாங்கிடுவாங்க. அவங்க வந்து அந்த பாட்டுடைய இதுக்கு வருவாங்க, ரெக்கார்டிங்க்கு வருவாங்க, வந்து பார்த்துட்டு ரைட்ஸை வாங்குறதுக்குன்னு அக்ரிமெண்ட் போட்டு ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டே போயிடுவாங்க ப்ரொடியூசர்கிட்ட. இப்படி தான் அந்த காலத்தில் இளையராஜாவுக்கெல்லாம் அவர் படம் பண்ண சமயங்களில் அவரோட எல்லா படங்களும் Audio Rights விற்கப்பட்டது.
என்ன பண்ணுவாங்க அதை வாங்கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனிக்காரங்க அவங்க அந்த அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. பாட்டு ஃபுல்லாக ரெக்கார்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தா தெரியும், ஷூட்டிங் போகிறப்போ அந்த காலத்திலலாம் ஃபஸ்ட்டு பாட்டு ஷூட்டிங் முடிச்சிருவாங்க. ஏன்னா மியூசிக், அதாவது ஃபுல் பாட்டு ரெக்கார்டிங்கை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அந்த பாட்டுடைய ஃபுல் ரைட்ஸையும் அந்த கம்பெனிக்காரங்கிட்ட கொடுத்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கிடுவார் ப்ரொடியூசர். அதை வச்சு ஃபஸ்ட்டு சாங் ஷூட்ஸ்லாம் முடிப்பார். அடுத்து ஃபைட் சீக்வன்ஸ் முடிச்சிருவார். டாக்கி போர்ஷன் அப்புறம் தான் ஷூட் பண்ணுவார். இது ஒரு ட்ரெண்டாக பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலகட்டங்களில் மக்களே. ஸோ அப்போ என்னென்னா அந்த ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அதனால் ரைட்ஸை கொடுத்துருவாங்க. அதை வச்சு அவங்க வந்து கேசட்ஸ் சொல்லிடுவார் அந்த Audio Rights கம்பெனிக்காரர். அதில் அந்த மாதிரி பண்ணப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஃபேமஸ் கம்பெனி தான் ஈகோ அப்படிங்கிற ஒரு company. Echo, whatever we can name it, ECHO. இப்போ அந்த கம்பெனி எதிர்த்து Ilayaraja கேஸ் போட்டிருக்காரு ஹைகோர்ட்டில். என்ன சொல்கிறாருனால் 1990 வரைக்கும் எனக்கு வந்து ராயல்ட்டி கொடுத்துட்டு இருந்தார், இப்போ ராயல்ட்டி கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு தான் கேஸ். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அதே வந்து இதே கம்பெனி AR Rahman கொடுக்குறாரு ராயல்ட்டி, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு, கொடுக்கணுன்றதான் கேஸு. இப்போ இந்த கேஸில் என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, AR Rahman அவருடைய எந்த படங்களுக்கும் Audio Rights அப்படிங்கிறத எந்த கம்பெனிக்கும் விற்கிறது கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை பாருங்கள், AR Rahman எவ்வளோ ஒரு சாமர்த்தியமான நபர்ன்றதை புரிஞ்சுக்கணும் மக்களே. AR Rahman வந்து இவ்வளவு அசெட்ஸ் வாங்கினதுக்கான மிக முக்கியமான காரணம், அவர் ப்ரொடியூசர் காசு கொடுக்குறாரு, படத்துக்கு மியூசிக் போடுறாரு, அதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறாரு, விட்றாரு. இதோட அவருடைய business dealing with that film is not getting over. அந்த பாட்டுகளை இவர் தான் ரைட்ஸ் வச்சுக்கிறார். அந்த ப்ரொடியூசருக்கு அந்த படத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் அந்த பாட்டை கொடுக்குறாரு, அவ்வளோதான். மற்றபடி அதனுடைய பதிப்பு உரிமைன்னு சொல்லக்கூடிய பப்ளிஷிங் ரைட்ஸ் அப்படிங்கிறதை ரஹ்மான் தான் வச்சிருந்திருக்கார். இவர் ரஹ்மானுடைய ஸ்டுடியோவின் மூலியமாகத்தான் அது வெவ்வேறு கம்பெனிக்கு விற்கப்படுகிறது. அப்படியா வந்து அவர் he is gaining the money. மற்றபடி அந்த படத்தில் இன்ஃபேக்ட் படங்களுக்கு வந்து அவர் மியூசிக் போடுறது கம்மியாக தான் பேமெண்ட் வாங்குறாருன்னு நம்ம கேள்விப்படுறோம் when compared to other famous music directors compare பண்ணுறப்போ. ஏன்னால் அந்த ரைட்ஸ் அவர் வச்சுக்கிறார். ஒவ்வொரு முறையும் அந்த ரைட்ஸை விற்கும் பொழுதும் டிஜிட்டலைஸ் பண்ணும் பொழுதும் என்ன பண்ணாலுமே AR ரஹ்மானுக்கு பணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு இதை தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தகவல் கிடைக்கப்படுது. ஸோ என்னென்னால் அந்த காலகட்டங்களில் கேசட்ஸ்க்கான ஒரு Audio Rights இருந்தது. இப்போ அது கிடையாது. இப்போ எல்லாமே everything has become digitalised. இன்றைக்கி ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னால் இன்றைக்கி நீங்கள் 6 மணிக்கு நெட்டை நீங்கள் உள்ளே லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா, கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டோட ஆடியோ ட்ராக்குன்றது கூகுள்லேயே ஏதாவது ஒரு கம்பெனியோடைய வெப்சைட்குள்ளே கிடக்கும். அந்த கம்பெனி வெப்சைட்டுக்கு விற்கிறது யாருன்னு பார்த்தா, சப்போஸ் AR Rahman music போட்ட பாட்டாக இருந்தால் AR Rahman தான் விற்றுருப்பார், அது not the producer.
அப்போது அதோட பதிப்பு உரிமை அப்படிங்கிறது ரஹ்மான் தான் வச்சுருக்காரு. அதே நீங்கள் அக்ரிமெண்ட்டை வந்து Ilayaraja சமயங்களில் பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட்டு Ilayaraja கிட்டேருந்து போட்டு வாங்குறப்பயே இந்த பாட்டுடைய பதிப்பு உரிமையை நான் பெற்றுக்கொள்கிறேன், அதற்கும் இந்த சம்பளத்துக்குள்ள அந்த அமௌண்ட் அடக்கம்னு தான் போடப்பட்டு அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கு Ilayaraja கூட. ஆனால் AR Rahman அப்படி கிடையாது. இந்த பாட்டை உங்கள் படத்தில் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நான் வந்து இந்த ரைட்ஸை கொடுத்துட்றேன், நான் உங்களுக்கு பாட்டு பண்ணித்தரேன், இப்படி தான் வந்து அக்ரிமெண்ட்டே போடப்படும் அப்படின்னு தான் சொல்லப்படுது மக்களே. இதுதான் இந்த Audio Rights இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூட்சமமான விஷயம். பதிப்புரிமை அப்படிங்கிறதை ரஹ்மான் அவர்கள் யாருக்கும் கொடுக்கல, அவரே வச்சுட்டு இருந்திருக்கார். Ilayaraja பொறுத்தளவுக்கு அந்த காலத்தில் கேசட்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய Audio Rights, ஆடியோவுடைய பிஸ்னஸ் இருந்த காரணத்தினால அந்த ப்ரொடியூசருக்கு அது ஒரு கிட்டத்தட்ட it's part of a business. இன்னொன்று சொல்ல போனால் அந்த காலத்தில் வந்து there was no multiple television channels மக்களே, there was no satellite rights கிடையவே கிடையாது. அப்போல்லாம் theatrical, overseas rights, audio rights மட்டும்தான். இப்போ தான் உங்களுக்கு சேட்டலைட் ரைட்ஸ்லாம் வந்துருச்சு. இப்போது Audio Rights கிடையாது. ஸோ இங்கே போட்டு அங்கே எடுக்கிற மாதிரி தான் கதை பார்த்த மக்களே. ஸோ இப்போ இந்த ஆடியோ ரைட்ஸ்க்காக Ilayaraja போட்டக்கூடிய வழக்கு அப்படிங்கிறது அவர் வின் பண்ணுவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ Audio Rights அப்படிங்கிறது, பதிப்புரிமை அப்படிங்கிறது Ilayaraja கொடுத்து விட்டார். கொடுத்து விட்டு கிளைம் பண்ணுறது அப்படிங்கிறதை கோர்ட்டும் அனுமதிக்காது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இதுதான் அந்த ஆடியோ ரைட்ஸோடைய விஷயங்கள். அடுத்த வீடியோ வேறு விஷயத்தை பற்றி கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.